தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். வல்லமையோடு எங்கள் எல்லோரையும் பாதுகாத்து ஆண்டு வருகிற தெய்வமே, இன்றைய இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். காலை வேளையில் ஆலய மணி ஓசையை நாங்கள் கேட்கவும், இந்த ஓசை எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே அழைத்து வரவும் நீர் நமக்கு தருகிற நிறைந்த ஆசீருக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரை, இன்றைய நாளில் நம்மோடு கூடவே இருந்துமே ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். தெய்வமே, இந்த வாரம் பூராக நீர் எங்கள் வாழ்விலே பல்வேறு மனிதர்களோடாக, நிலை சம்பவங்களூடாக, பல்வேறு சூழ்நிலைகளூடாக நீர் நம்மை வழிநடத்தி காத்து வந்து நம்மோடு கூடவே பயணித்திருக்கிறீர். தெய்வமே, இன்றைய நாளிலும் நீர் நம்மோடு கூடவே இருந்தருளும். இந்த வாரத்தின் இறுதி நாளில் உம்முடைய அன்பின் அரவணைப்பின், உம்முடைய மன்னிப்பின் இரக்கத்தின் கரங்களை நாங்கள் அனுபவிக்க உம்மால் தொடப்பட உமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள். இந்த வாரத்தில் நாங்கள் செய்த எல்லா குற்றங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். நம்மை மன்னித்தருளும். நாங்கள் செய்த எல்லா தப்புக்கள் தவறுகளையும் உம்மிடம் கொண்டு வருகிறோம். தெய்வமே, அந்த குற்றங்களில் இருந்து நமக்கு மன்னிப்பை தாரும். நாங்கள் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே வாழவும் அதற்கு தேவையான ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் எமக்கு தந்து நம்மை வழிநடத்தியருளும். நான் என்றும் உம்முடைய மகன் மகள் என்கிற அந்த உணர்வோடு வாழ எனக்கு வரம் தாரும், அதை கற்றுத்தாரும். அந்த கல்லூரியிலே நாங்கள் கற்று தேர்ந்து உம்முடைய அன்பு மகன் மகளாக என்றும் வாழ அருள் தருவீராக. ஆமேன்.